ஹலோ விவர்ஸ், இப்போ வந்து நான் ப்ளவுஸோடைய கைக்கு எப்படி hemming பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து ஆம்ஹோலோட கை ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மடிப்புக்கு நம்ம துணி எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா, அந்த துணியில் வந்து கால் இன்ச்சு மடித்து அடிச்சுக்கணும். மொதல் கரை ஓரம் பிசுறு வரக்கூடாதுன்றதுக்காக இந்த கால் இன்ச்சு அடிக்கிறது. கால் இன்ச்சு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே நம்ம எவ்வளோ மடிப்புக்கு விடுறோமோ அந்த அளவு நம்ம மடித்து தையல் வந்து நேராக விடணும். நேராக ஓடு தையல் விட்டணும். இந்த தையலை பிரிச்சிடணும். hemming பண்ணிவிட்டு பிரிச்சிடணும். இப்படி நேராக நம்ம தையல் விட்டுட்டோம். இப்போ இதுக்கு வந்து hemming பண்ணலாம். நம்ம ரெண்டு நூல் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், ஊசியில் ரெண்டு நூல் போட்டு நம்ம கோத்தாச்சு. கோத்துட்டு இந்த மடிப்பு பகுதியில் தான் நம்ம hemming பண்ண போகிறோம். உள்பக்கம் தான் இது, வெளிப்பக்கம் இது, இது உள்பக்கம். இந்த மடிப்பு பகுதியில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் நம்ம எடுக்கணும், நிறைய எடுக்கக்கூடாது. கொஞ்சமாக எடுத்தால் தான் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். hemming பண்ணது அங்கங்கே டாட் டாட்டாக தெரியும். இங்கே தச்சாச்சு. இங்கேருந்து அரை இன்ச்சு கேப் விட்டு அடுத்து பாருங்கள், இங்கே கொஞ்சமாக நம்ம எடுக்கணும். கொஞ்சமாக எடுத்து இந்த hemming பண்ணணும். திருப்பியும் அரை இன்ச்சு கேப் விட்டுக்கோங்க. கீழ் துணியும் மேல் துணியும் சேர்த்து சின்னதாக ஒரு டா துணி எடுத்து தைக்கணும். குத்தி அடிப்பக்கம் குத்தி மேல் பக்கம் எடுக்கணும். இப்போ பாருங்கள், அழகாக அங்கங்கே ஒரு டாட் மட்டுமே தெரியும். நம்ம hemming பண்ணது அவ்வளோக்கா தெரியாது. இது வந்து கை நீட்டாக அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஃபுல்லாக hemming பண்ணிட்டேன். இந்த எண்டு வரைக்கும் hemming பண்ணியாச்சு. இப்போ நம்ம முடிச்சு போடணும், அவ்வளோதான். இப்படி அடிப்பக்கம் குத்தி பாருங்கள், இப்படி அடிப்பக்கம் குத்தி இந்த மேல் நூல் இருக்குது பாருங்கள், அழகாக ரெண்டு தட்டி சுற்றணும். சுற்றி இழுத்தோன்னா டைட் ஆகிடும். திருப்பியும் ஒரு தட்டி அடிப்பக்கத்துலேருந்து குத்தி திருப்பி ரெண்டு தட்டி வந்து நூல் சுற்றணும். ஊசியில் சுற்றிட்டு நம்ம கட் பண்ணிடணும்.
இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். தெரியுதா பாருங்கள், அழகாக குட்டி குட்டி டாட் ஆட்டமே தெரியும். இப்போ எல்லாம் வந்து ஈஸியாக கையில் தையல் போட்டுடுறாங்க. யாராவது ஒரு சிலர் தான் hemming பண்ணுறாங்க. இந்த மாதிரி நம்ம hemming பண்ணோன்னா ஃபினிஷிங் அழகாக இருக்கும். அடுத்து இந்த தையலை பிரிச்சிடணும் hemming பண்ணிவிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே தையல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த தையலை பிரித்தாச்சு. இப்போ இந்த hemming மட்டும் லேசாக தெரியும். கை நீட்டாக இருக்கும் பார்க்க அழகாக. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.